ஒரு பால் பாக்கெட் 60 ரூபாண்ணே. யாருண்ணா கொடுப்பா காசு? நீங்கள் சொல்லுங்க. வேலைக்கு போய் 3 நாள் ஆச்சு, எவன் தருவான் செலவு காசு? எவனுமே வரக்கூடாது. ஓட்டு கேட்டு எவனும் வரக்கூடாது. இத்தோட செத்ததுக்கு அப்புறம் தருவாங்களா? நிவாரணத்துல எங்க செத்ததுக்கு அப்புறம் தருவாங்களா?
எந்த ஒரு புறம்போக்கும் வரலாம். நான் சொல்கிறேன், உங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், எவனா வந்து அசிங்கமாக திட்டுங்கன்றேன்.
அவருக்கு தேவையா? அவருக்கு உள்ள போய் செத்துட்டாருன்னா யார் பார்ப்பாங்க?
எனக்கு நிவாரணத்தெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இந்த தண்ணியை போகல பண்ணாலே போதும், நாங்கள் மொத்தம் நாங்களே பார்த்துக்கிறோம்.
இவருக்கு இப்போ சாப்பாடே இல்லை. சாப்பாடே இல்லை. அந்த பிஸ்கட் எடுத்து ஊத்துறேன், பிஸ்கட் எடுத்து ஊத்துறேன் நான். ஒரு வேளை ரெண்டு வேளை தான். இந்த பிள்ளைங்க படிக்க, இதே ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க தான் இதெல்லாம்.
பாத்ரூம் போகிறது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஃபெசிலிட்டி ஸ்கூலில் இருக்கா? இல்லை. மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் சுற்றி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக பேரிடர் மீட்பு படையினர், மாநகராட்சி, இராணுவ என பல்வேறு நபர்கள் வந்துட்டு இதில் முழுமையாக பணியாற்றிட்டு வராங்க. ஆனால் எல்லா பகுதிகளுக்கும் சென்று அவங்க வந்து ஒரு பணி பண்ணிட்டாங்களா கேட்டால் ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. குறிப்பாக எல்லாருமே தென் சென்னையில் கூட குறிப்பாக வேளச்சேரி, பள்ளிக்கரணை நோக்கி போகிறாங்க. ஆனால் Vada Chennai யாரும் ஃபோக்கஸ் பண்ணல. எங்களுடைய மக்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாங்கள் மூன்று நாட்களாக இந்த பகுதியில் இருக்கோம், எங்களுக்கு உணவு வரல, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் யாருன்னு எங்களுக்கு தெரியல, இது வரைக்கும் வந்து பார்க்குற ஒரு குற்றச்சாட்டை மக்கள் வைக்கிறாங்க. யார், எந்த பகுதி, ஏன் இங்கே வரல, என்ன பிரச்சனை நம்ம நேரடியாக பார்க்கலாம். மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக இருக்கீங்க. அதிகாரி யாராச்சும் வந்தாங்களா? தண்ணி எடுக்க முயற்சி பண்ணாங்களா?
யாரும் வரலப்பா, யாரும் வரல. 3 நாளாக பட்டிய பசிமாக இருக்கிறோம். யாரும் இன்னான்னு கேட்கல. சாமான்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. கேஸு, அடுப்பு எல்லாம் போய் 3 நாளாக நாங்கள் ஸ்கூலில் இருக்கிறோம். கரண்ட் இல்லை ஸ்கூலில். எங்களை யாரும் வந்து இன்னான்னு கேட்கல. எவ்வளோ குழந்தை குட்டி எல்லாம் அவஸ்தைப்பட்டு கிடக்குது தெரியுமா? எல்லாம் பட்டிய பசிமாக இருந்தால் எப்படி? ஒரு எலெக்ஷனில் கூட யாருமே வந்து ஒருத்தர் கூட வரல. இந்த கட்சிக்காரங்களும் வரல, அந்த கட்சிக்காரங்களும் வரல. பொதுவாக நிற்கிறாங்க அவங்கவுங்க. அப்போ எப்படி வந்து ஓட்டு கேட்பாங்க? எப்படி நாங்கள் ஓட்டு போட முடியும்?
அக்கா, இந்த ஏரியா என்ன, இந்த ஏரியா பேர் என்ன, இந்த ஏரியா கவுன்சிலர் ஒருத்தர் இருப்பார்ல, இந்த கவுன்சிலர் வந்து பார்த்தா
அந்த கவுன்சிலர் அம்மா கூட வரல.
என்ன ஏரியா?
இது வரைக்கும் 3 நாளாக வரல அந்த அம்மா.
எழும்பூர் தொகுதி தானே இது? எழும்பூர் தொகுதிங்க இது. என்ன
ரெண்டு தொகுதியா வரணும்.
எழும்பூர் தொகுதி வரும் இது.
எழும்பூர் தொகுதிங்களா?
ஆமாம். அதனால யாரும் எட்டி பார்க்கல. எம்எல்ஏ வரல, கவுன்சிலரும் வரல, யாரும் வரல.
உங்களுக்கு சமுதாய கூட ஒன்று போட்டிருப்பா, சமுதாய கொடுத்த உணவு ஏதாவது நிவாரணம்
எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை, கிடையாது.
தண்ணி எந்த அளவுக்கு தேங்கி இருக்கு உங்களுக்கு?
தண்ணி இது வரைக்கும் புளியந்தோப்பு.
ஏரியா பேர் என்ன?
ஆமாம்.
புளியாந்தோப்பு மோத்திலால் தெரு, நேர் தெரு.
டோட்டலாக புளியந்தோப்பு, புளியந்தோப்பு ஹைரோட் ஃபுல்லாக தண்ணி இருக்கு.
ஃபுல்லா இந்த மாதிரி கோயிலாடெல்லாம் பார்த்தெல்லாம் தண்ணி வீடே அமுங்கி போய் கிடக்குது.
அங்கதான் சார் அதிகம், ஃபுல் அதிகம் அங்கதான் சார்.
அந்த சைடு, இந்த சைடு
இங்க
இதெல்லாம் தண்ணியே இல்ல.
இல்ல, இங்கதான், இங்க கூட
மழை பெஞ்சு, நான் சொல்றது கேளுங்க. மழை வந்து திங்கக்கிழமை காலையில இருந்து நைட்டு 8 மணிக்கே காத்தும் நின்றுச்சு, மழையே நின்றுச்சு. 3 நாள் ஆச்சு, இது வரைக்கும் தண்ணியும் வரல, கரண்ட் வரல, எந்த நாயை எட்டி பார்க்கல. கட்சிக்கார எந்த நாயை எட்டி பார்க்கல. ஓட்டு போட்டால் வயிறு எரியுது, குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு பால் பாக்கெட் 60 ரூபாண்ணே. யாருண்ணா கொடுப்பா காசு? நீங்கள் சொல்லுங்க. வேலைக்கு போய் 3 நாள் ஆச்சு, எவன் தருவான் செலவு காசு? வயிறு எரியுது, நான் நல்லா இருக்க மாட்டாங்க உண்மையாவே. எவனுமே வரக்கூடாது, ஓட்டு கேட்டு எவனும் வரக்கூடாது இத்தோட.
இப்போ அரசு சொல்றாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்காக என்ன பண்ணிருக்க சமூக
எப்போ செத்ததுக்கு அப்புறம் தருவாங்களா? நிவாரணத்துல எங்க செத்ததுக்கு அப்புறம் தருவாங்களா?
இல்ல, சமூக நல கூட ஓபன் பண்ணி வச்சு உங்களுக்கு உணவு
எவனாவது வந்து எட்டி பார்த்தாங்கன்னா முதல்ல கேளுங்க. எவனா எட்டி பார்த்தானா வந்து
போய் பாருங்க. அங்க வந்து போலீஸ் வந்து க்ளீன் பண்ணிருக்காங்க அந்த ஏரியாலாம். தாஷா மகானு சேகர் பாபு மினிஸ்டர் அவர் வீட்டாண்ட வந்து ஏரியா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து நிக்கிறாங்க ஃபுல் போலீஸ் ஃபோர்ஸ். ஏன் இங்க வரக்கூடாதா? இருக்கிறாங்களா இல்லையான்னு பாக்குறது கூட ஆள் கிடையாது இங்க.
இதுவும் அவரே தொகுதி தான். இது வரைக்கும் எந்த அவரே வந்து எட்டி பார்க்கல. தொகுதிக்கு அவர் வந்து எட்டி பார்த்தாரு. அவர் ஏரியால தானே இருக்கு, சேகர் பாபு ஏரியால தானே இருக்கு. இது வரைக்கும் வந்து எட்டி பார்த்தாரு அவரு? எவருமே எட்டி பார்க்கல. அவர் வீட்டாண்ட போய் பாருங்க, எல்லாம் அந்த க்ளீன் பண்ண ஆளுங்கெல்லாம் அங்கதான் இருப்பாங்க. ஒரு கார்பரேஷன் இருக்காங்களா யாராவது? யாருமே இல்லை. தண்ணியை பாருங்க, எவன் க்ளீன் பண்றாங்க திரும்பி பாருங்க. மக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வேலையை செய்யற பாருங்க. மக்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தவிர எந்த கட்சிக்காரனும் வந்து பண்ணல, எந்த கார்பரேஷன்காரனும் வரல. அதை பாருங்க, அவருக்கு அது தேவையா? அவர் அந்த பள்ளத்துல வந்து செத்தா உங்க குடும்பத்துக்கு யார் வந்து காப்பாத்துவா? அரசாங்கக்காரன் வந்து காப்பாத்துவானா? நீங்க பதில் சொல்லுங்க இதுக்கெல்லாம்.
மார்க்கெட்ல ஒருத்தர் இறந்து கிடக்குறாரு, எடுக்கிறது கூட ஆள் கிடையாது. அவங்க ஏறி ஆளுங்க எடுத்துருக்காங்க. தண்ணியில மிதந்துக்கிறாரு ஒருத்தர் இறந்து போயிட்டு.
இங்க உடுக்க மக்களுங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க தவிர எந்த கார்பரேஷன்காரன் எவனுமே வந்து பண்ணல இது வரைக்கும். ஒரு எட்டி கூட பார்க்கல யாருமே. அவருக்கு அது தேவையா சொல்லுங்க. அவர் செத்தா யார் தருவா? குடும்பத்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் தருவாங்க. அதுக்கப்புறம் எவன் கொடுப்பா? அவருக்கு தேவையா? அவருக்கு உள்ள போய் செத்துட்டாருன்னா யார் பார்ப்பாங்க? கேட்க யாருமே நேதி இல்லாம கிடக்குறாங்க. இதுக்கு ஒரு ஏதாவது பண்ணணும் அரசாங்கம். ஸ்டாலின் ஏதாவது ஒன்று பயிற்சி பண்ணோம். உடனே இந்த தண்ணி இங்கேருந்து கிளியர் பண்ணோம். எவ்வளோ நேரம் டிராக்டர்லாம் வச்சு எடுத்துட்டு இருந்தாரு. எப்போ தண்ணி இல்லாதப்போ வச்சு எடுத்துட்டு இருந்தாரு. தண்ணி வந்த அப்புறம் டிராக்டர்லாம் எங்கே போச்சுன்னா காணோம். எல்லாம் நைட்டோட நைட் எல்லாம் காணாம போயிடுச்சு. ஏன் ஒரு நியூஸ் கொடுக்கணும்ல மக்களுக்கு? நான் என்ன சொல்றேன், புயல் வருது, ஒரு தண்ணி திறந்து விட்றாங்கன்னா ஒரு நியூஸ் தரணும். எந்த நியூஸுமே இல்லை. நைட்டோட நைட்டு திறந்து விட்டா எல்லாம் அடிச்சுட்டு போய் சாவடான்னு விட்டாரு அவரு. யாருமே வரல, எல்லாம் சாவனை திறந்து விட்டாங்க தண்ணியை, வேற எதுவுமே இல்லை.
தண்ணி போய் கிடக்குது. நைட்ல படுத்து வந்து காலையில இருந்து பாக்குறோம், தண்ணி ஃபுல்லா ரொம்ப போச்சு. அப்புறம் எது பொருள் எங்க போய் வாங்க முடியும்?
இப்ப தண்ணி இந்த ஏரியாக்குள்ள இப்ப இடுப்பளவு தண்ணி, மார்பளவு தண்ணி இருக்கா?
இப்போ இடுப்புக்கு கீழே
இருக்கு.
நேற்று இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி ஐயா.
புளியந்தோப்புல, குறிப்பா புளியந்தோப்பு இது VADACHENNAI சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கிறது, கழிவு நீரோடு சேர்ந்து வருது. மாநகராட்சி அதிகாரி யாருமே வரவில்லை. எங்களுடைய பொதுமக்களே அதாவது கடப்பாறை ஊண்டி தண்ணியை போகிறதுக்கான வழியை பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட பொருட்களும் கிடைக்கலாம் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பொதுமக்கள்கிட்ட கேட்போம். ஆனால் மாநகராட்சி அதிகாரி பண்ண வேண்டிய வேலையை நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ நாங்கள் எங்களுக்குன்னு வேணும்னு நாங்களே செய்கிறோம் ஐயா. எந்த வந்து எட்டி பார்க்கல ஐயா. உண்மையா ஐயா, எந்த தாபரம் வந்து எட்டியே பார்க்கல. என்ன அப்படின்னு
இல்லைண்ணா, எங்கள் வேலையை நாங்களே அத்தியாவசிய பொருள் கூட அதிகமாக இருக்குது. ஒரு பால் 50 ரூபா, 35 ரூபா, 33 ரூபா பால் 100 ரூபான்னு விற்கிறாங்க ஒரு பால்.
யார் விற்கிறீங்க? முகவர்கள் விற்கிறாங்களா?
ஆமாம், முகவர்கள்லாம் எங்கள் கடை வச்சுருங்களாம் எடுத்துன்னு வந்து பிளாக்கில் விற்கிறாங்க. நான் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்ல. உள்ள ஸ்கூலில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் சாப்பிடாத 3 நாள் 4 நாள் பட்டினியாக இருக்கிறாங்க.
ஸ்கூல் ஆள் இருக்காங்களா இப்போ?
உள்ள ஆள் இருக்காங்க நிறைய பேர், ரொம்ப ஒல்லியாகிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒருத்தர் பாருங்க, 3 நாளாக இறந்து கிடந்தார். அவர் இப்போ தான் போயிட்டு தூக்கிட்டு வந்து மீன் வண்டியில் எடுத்துன்னு போயிட்டு தாசில்தார் ஆஃபீஸு, தாசில்தார் பார்த்தா தான் சீல் அடிப்பேன்னு சொல்லி தாசில்தார் ஆஃபீஸு பாடி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு அரசாங்கம் நடக்குது.
இல்லை, உங்க ஏரியா கவுன்சிலரும் இருப்பாங்க.
எந்த கவுன்சிலரும் வரலங்க.
ஏரியா வந்து ஏதாவது
அதெல்லாம் யாரும் வரல. யாரும் எந்த நிவாரணமும் வரல, ஒரு மெடிக்கலும் வரல, ஒரு சாப்பாடு வரல, ஒரு தண்ணி வரல. யாருமே கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கூட யாருமே ஆள் வரல. ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கூட கொடுக்கல யாருமே. ஒரு தண்ணி பாட்டில் தண்ணி முக்கு கழுத்து வரைக்கும் இருந்ததுண்ணா.
உள்ளார தண்ணி
இப்போ இடிப்பு வரைக்கும் இருந்தது. இப்போ தான் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து விட்டுன்னு இருக்கோம். நாங்களே எடுத்து விட்டுருக்கோம். பாருமா, கை காலெல்லாம் ரத்தம்.
கையெல்லாம் கீச்சு பாரு.
காயிலேருந்து 3 நாளாக வேலை செஞ்சுக்கிறோம்.
3 நாளாக.
பசியம் பட்டினியுமா பரவாயில்ல, எங்களுக்கு பரவாயில்ல. வயசானவங்களாம் உள்ளே போயிருக்காங்க நிறைய பேர். ஒருத்தர் சாவை கிடக்குறாரு இங்கே உள்ள, ஒருத்தர் சாவை கிடக்குறாரு உள்ளே போய் பாருங்க. வீல் வண்டியை வச்சு நிற்கிறாரு ஒருத்தர்.
போத நிறைய
பாய் பாய் அவர் பாருங்க, கொஞ்சம் லைட் வச்சு பாருங்க.
ஐயா, உங்களுக்கு என்ன வயசாகுது? ஆ,
கித்தனை வயசு?
என்ன சொல்றாரு?
அவங்க மாப்பிள்ளை காலையில் வருவாராம்.
நானும் வீட்டில் நான் உடம்பு சரியில்லை வந்தது. நான்
உடம்பு சரியில்லை வந்தாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சான்.
தனியா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு மணிக்கு வருவா.
ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இந்த ஆற்று இந்த மாதிரி இல்லை, எல்லாம் சாப்பாடு வந்து இருக்கும், எல்லாம் படையில் வருவாங்க போவாங்க, மீன் சேர்த்து.
ஆனால் பேசுவீங்களா?
சார், செஸ்ட் அளவு இருக்குது தண்ணி. மழை விட்டு 2 நாள் ஆச்சு. தண்ணி போனால் என்ன எப்போ போயிருக்கலாம். இந்த நிமிஷம் வரைக்கும் கார்பரேஷனும் சரி கவர்மெண்ட்டும் சரி இந்த நாய்களை வந்து எட்டி பார்க்கல. ஓப்பனாக பேச பீட் மாட்டா, வீட்டு சவுண்ட் பண்ண நான் பேசுவேன், பச்சை பச்சையோட பேசுகிறேன். அது பீட் சவுண்ட் இல்லாமல் கொஞ்சம் ரிலே பண்ணுங்க சரிங்களா? எந்த பொண்ணாட புறம்போக்கு நாய்களும் வரல. ஓட்டு கேட்க மாட்டோம். 10-15 நாய்ங்க இந்த பக்கம் கொடியை தூக்கின்னு வருதுங்க. எந்த ஒரு புறம்போக்கும் வரல. நான் சொல்கிறேன், உங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், எவனா வந்து அசிங்கமாக திட்டுங்கன்றேன். மழை விட்டு 2 நாள் ஆச்சு, இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் வரல.
இப்போ கைகள் வந்துக்கிட்டு எங்க போறீங்க?
எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேன். இங்கே எங்கள் மாமியார் சொந்த வீடு தான். சேஃப்டி இல்லை, பயமாக இருக்குது. இன்னும் 2 நாள் மழை ஆச்சு, இன்னும் மேலே வந்துருமே. அது வழியே திருப்பி இன்னும் 2-3 வாரம் ஆகும். எவனும் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. குழந்தை சேஃப்டி இல்லையே சார்.
உங்களுக்கு நிவாரணம் எதாவது கொடுத்தாங்களா? போட்ல வந்து கூட்டு போனாங்களா? அதெல்லாம் யாரும் இல்ல.
அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். எனக்கு நிவாரண இதெல்லாம் எதுவுமே வேணாம். எனக்கு ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இந்த தண்ணியை போகல பண்ணாலே போதும். நாங்கள் மொத்தம் நாங்களே பார்த்துக்கிறோம். நிவாரண இது ஒரு மயிர் எங்களுக்கு பண்ண தேவையில்ல. இந்த தண்ணி போனாலே போதும். ஏதோ நாங்கள் தூக்கிட்டு போகிறோம், எங்களுக்கு வீடு கிடுது. இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க? செலவு காசா ஒரு பாலோட விலை 80 ரூபாய் 70 ரூபான்றாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இருக்கிறவங்க வாங்கிப்பாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
2 ரூபாய் மெழுகு வச்சு 10 ரூபாய்.
நான் 10 ரூபா, அதுவும் பால் கவர் இல்லை. இருக்கப்பட்டவன் சாப்பிட்றோம். இல்லை இல்லை விடுமா, இருக்கப்பட்டவன் சாப்பிடுவான், இல்லாதப்பட்டவன் என்ன பண்ணுவான்? இப்போ சாப்பிடாதவங்க எத்தனை பேர் தெரியுமா இருப்பாங்க? சரி உணவு வேணாங்க, ஒரு வேளை சாப்பாடு போட்டிருப்பாங்க வேணா வந்து குண்டானதுன்னு. இந்த பக்கத்து கிரானர்லேருந்து போடுறாங்க. நைட்டு 12 மணி எப்படி சாப்பாடு தரானுங்க, பால் பாக்கெட் தரானுங்க ஃப்ரீயாக. இங்கே என்ன பண்ணானுங்க? இது வரைக்கும் தெரு அது இந்த உணவு கொடுத்தானுங்க.
யாரு கொடுக்குறது? யாராவது தனியா?
ஆனால் கவர்மெண்ட் தரல, பண்ணுறவன் தரல. இந்த இதே தெருவில் இந்த முனையில் இந்த முனை வரைக்கும் உள்ள எல்லாருமே இருக்கானுங்க. பகுதி செயலாளர், கவுன்சிலர் மட்டும் மயிர் மாதிரி எல்லாமே இருக்கானுங்க. ஒரு மயிரை பண்ணது வரைக்கும் வந்து எவனும் வரல. இது வரைக்கும் அது வந்துட்டு இந்த ஐபிஎஸ் ஒதுக்கியிருக்காங்க, அந்த ஐபிஎஸ் ஒதுக்கிருக்காங்கன்றாங்க. எந்த ஐபிஎஸும் வரல இது வரைக்கும்.
ஐஏஎஸ் ஐயா சொல்றீங்க.
யாரும் வரலங்க. ஐஏஎஸும் வரல, ஐபிஎஸ் வரல. இந்த பசங்க தான் காலையில் இங்கே கஷ்டப்பட்டு இருக்கானுங்க. இந்த பசங்க பண்ண போது ஏதோ 2 அடியாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இல்லைன்னா அதுவும் கிடையாது. இதில் இந்த பசங்க பப்ளிக் தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும்.
எடுத்து கொடுத்தனால தான் போய்
வேற யாரும் பண்ணலதெல்லாம் வந்து.
அட காசு கொடுக்கறதுக்கு அப்பெல்லாம் கதைங்க, தண்ணி கிளீன் பண்றங்க.
அப்படியே வரோம்.
தண்ணி தண்ணி அளவுக்காக.
புளியந்தோப்புல இருக்கக்கூடிய சில பிரச்சனையை நம்ம கண்ணில் காட்டிட்டு இருக்கோம். நம்ம வரும்போது சொல்லிட்டு வந்தோம் தண்ணி தேங்கி இருக்குன்னு. ஆனால் இந்த தண்ணி கலரு பார்த்தா தெரியும், கருப்பாக இருக்குது தண்ணி. உங்களுக்கு எல்லாம் முழுக்க முழுக்க கழிவு நீர் கலந்துருக்குது. இந்த தண்ணி சுகாதாரமற்ற தண்ணியில் தான் இப்போ வரைக்கும் மக்கள் இருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறது, இப்போ
கெனால் மோதிலால் தெருவு, மோதிலால் தெருவில் கெனால் தெருவு.
மனித கழிவுகளும் மற்றும் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகள் போடுற டைப்பர் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் செத்து பாருங்க. செத்து போன எலி, செத்து ஒரு எலி மிதக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஸோ இந்த எலி செத்து போகிறத கூட நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இப்போ எலி செத்து போனதை காமிச்சேன் நான். கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நேற்று நைட்டு ஒரு பெரியவர் இங்கே இறந்துருக்காரு. இறந்த உடலை கூட இன்னைக்கு மதியானம் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது மீன்பாடி வண்டியில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இங்கிருந்து. அது வந்து உரிய இங்கேருந்து, அதாவது மீன்பாடி வண்டி இங்கேருந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அதை கொண்டு போயிருக்காங்க. அதை கூட நம்ம செய்தியாக பண்ணியிருக்கோம். இது போல சூழல் தான் இங்கே இருக்குது. இங்கே இருக்க மக்களை வந்துட்டு இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி ஸ்கூலில் தங்க வச்சிருக்காங்க. அந்த ஸ்கூலில் அவங்களுக்கு போதுமான நிவாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கா, அவங்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டிருக்கான்னு நம்ம நேரடி காட்சியை போய் பார்க்கலாம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நேரடி தகவல் தர காத்திருக்கிறோம்.
கல்யாணம் போயிட்டு வந்தாங்க.
அப்படி இல்லை சார், நாங்கள் வந்து உள்ள வந்து அப்புறம் கடையில் வேலை செய்கிறோம்.
கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம்.
அந்த ஓனர் வந்து நாங்கள் கேட்டோம், அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு.
ஏழைங்களுக்கு கொடுன்னு
நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் குழந்தை பசங்களுக்கு. யாரும் ஹெல்ப் பண்ணல.
உங்களுக்கு கார்பரேஷன் ஸ்கூல்ல தங்க வச்சிருக்காங்க, கார்பரேஷன் சாப்பாடு கொடுத்தாங்களா? ஏதாவது?
இல்லை இல்லை இல்லை, அவங்க யாரும் தெரியல, யாரும் தெரியல, அவங்க யாரும் தெரியல.
எதுவுமே கொடுக்கல. சொல்லுங்க, இதான் சொல்லுங்க.
கார்பரேஷன் யாரும் சாப்பிட்றது இல்லை.
அப்படியே
நாங்களும் எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டோம்.
கொடுங்க.
வந்ததுல தான் எனக்குன்னா மழக்கமா இருக்கு. 3 நாளா பட்டினி இருக்கிறோம் உள்ள.
ஆனால் எல்லாமே காலி ஆயிடுச்சுண்ணா.
இன்னைக்கு தான் இவங்க வாங்க கூட இல்லை, காலி ஆயிடுச்சு.
சாம்பார் சாதம், சாம்பார், தயிர்.
வீடுகளில் தான் தண்ணி தேங்கிருச்சு, அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடம் திறந்து விட்டுருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து சமூக நலக்கூடத்தை தங்க வச்சிருக்கோம், அவங்களுக்கு போதுமான உணவு அவங்களுக்கு தேவையானதை தரணும்னு சொல்லிட்டு அரசு சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வந்திருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். உணவு யார் தந்துட்டு இருக்காங்கன்னு ஒரு மினி வண்டியில் வந்து ஒரு உணவு இறங்கியிருக்கு, அது யார் தந்தாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம் நம்ம.
பேசுப்பா.
ஆனால் இந்த சாப்பாடு எங்கேருந்து வருது, யாருன்னா கொடுத்தா இது?
அப்புறம்
நாங்கள் அப்பரகடனில் வேலை செய்கிறோம், லோடு மேனு.
என்ன அப்பா?
அப்பரகடன், சூளை அப்பரகடனில் வேலை செய்கிறோம். அந்த ஓனர் பையனுக்கு கல்யாணம், அவங்க ஹெல்ப்பு கேட்டோம், அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க, நாங்கள் எடுத்துன்னு வந்து கொடுக்குறோம்.
இப்போ இங்க தங்கி இருக்க எல்லாருமே வந்து உணவு வந்துட்டு கார்பரேஷன்ல சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறதுன்னு சொன்னாங்க, அது என்னாச்சு? அந்த
அது அவங்கள தான் சார் கேட்கணும். கார்பரேஷனில் வந்து சாப்பாடு வந்து தங்குறாங்களா அவங்கள தான் கேட்கணும். நாங்கள் எத்தனை வந்து கொடுக்கணும் கேட்க முடியாது.
கவர்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்கல. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, பால் பாக்கெட் இல்லை. நாங்கள் இருட்டில் தான் வாயிறோம், புரியுதுங்களா? 3 நாளாக நாங்கள் படுறோம் பிள்ளைங்களை வச்சுக்கின்னு. ஏதோ அவங்களால முடிஞ்ச உதவி அவங்க செய்கிறாங்க.
யாரு தனியார் வந்து பண்றாங்க.
இதுமாரி தனியார் ஓனருங்க, அவங்க ஓனருங்க லோடு மேன் வேலை செய்கிறாங்க. அவங்கள மாரி ஓனருங்க ஹெல்ப் பண்ணால் தான் எங்களுக்கு உண்டு. ஒரு பால் பாக்கெட் வாங்கினாலும் 100 ரூபா, ஒரு தண்ணி பாக்கெட் வாங்கினாலும் 100 ரூபா. இல்லாத போட்டு நாங்கள் எங்கே போய் வாங்க முடியும்? இருக்க போட்டு வாங்குவாங்க, இல்லாத போட்டு என்ன பண்ணுவாங்க? வேலை வெட்டிக்கு போகிறது கிடையாது. வண்டி சார்ஜு எதுவுமே கிடையாது எங்களுக்கு, லைட்டு வசதி எதுவுமே கிடையாது. இந்த இருட்டில் தான் இருக்கிறோம் சார். பாத்ரூம் வசதி கூட கிடையாது சார்.
இப்போ இங்க இப்போ உள் பாத்ரூம் வசதி கிடையாது. உணவு வந்து கார்பரேஷன் தரல, அரசு தரல, ஒரு தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து உணவு கொடுத்துருக்காரு. உள்ள மக்களை தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு நிலைமை எப்படி இருக்கு, உள்ள போய் நம்ம பார்க்கலாம். எனக்கா
வந்து 3 நாள் ஆகுது. 3 நாள் வந்து யாரும் எதுன்னு ஒன்றும் இது வரைக்கும் கேட்கல. இங்கே இருக்கிற பிள்ளைங்க எங்கேயோ கல்யாண சத்திரத்துலேருந்து எடுத்துன்னு வந்து இதை இப்போ கொடுத்தாங்க. 3 நாள் ஆகுது வந்து இது வரைக்கும் சாப்பிட்டீங்க.
நீங்க இங்க எத்தனை பேர் இருப்பீங்க டோட்டல் தங்கிருக்கீங்க?
இருக்காங்க ஒரு 50 குடும்பம் மேலே இருக்குது.
50 குடும்பம் இருக்கு.
ஆமாம், இது வரைக்கும் வந்து சாப்பிட்டீங்களா, என்ன என்ன பண்ணுறீங்க, ஒரு கரண்ட்டு கிடையாது, ஒரு லைட்டு கிடையாது, ஒரு மெழுகுவர்த்தி இல்லை, அதெல்லாம் கூட இல்லை, ஒரு சாப்பாடு இல்லை, துணி இல்லை, கட்டிக்க துணி இல்லாத அந்த துணி ஃபுல்லாக நனைஞ்சு துணி இல்லை, வீடு ஃபுல்லாக தண்ணி.
வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. சாப்பிட சாப்பாடு கூட இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்லை. சரி ஸ்கூல் இருக்க வச்சு தான் நான் படித்த ஸ்கூலில் தூங்குறேன்.
என்ன படிக்கிறீங்களா நீங்க?
செவன்த்து.
செவன்த்துங்களா? உங்க புக்கெல்லாம் அப்படி சேஃபா இருக்கா? புக்கெல்லாம்
எல்லாமே நனைஞ்சு இதுவாயிடுச்சுண்ணா.
எல்லாம் போயிருச்சு. யாராச்சும் வந்து அதை இது பண்ணாங்க?
எதுவுமே பண்ணல. நான் எப்படியோ தப்பிச்சு வந்தேன். என்ன அவனே தெரியல. நான் எப்படியோ தப்பிச்சு இங்கே வந்தோம்.
சரி, இங்க வந்துட்டீங்க. இங்க வந்து ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு
அதெல்லாம் எதுவுமே தரலண்ணா, எதுவுமே தரல.
ஸ்கூல்ல தான் படிக்கிறா பாப்பா, செவன்த்.
இங்கே தான் படிக்கணும், இந்த ஸ்கூல் தான்.
இங்கே தான் படிக்கிறாங்க, இங்கே தான் படிக்கிறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்தோம் 2 மணிக்கு. இன்னமும் எதுவுமே எங்களை பார்க்கவே இல்லை. நாங்களாம் அரிசி வாங்கி மேலே செஞ்சு சாப்பிட்றோம். எவனோ மு.க. ஸ்டாலின் யாருமே வந்தே பார்க்கல. ஆனால் வர்றதே கஷ்டம் இந்த வாட்டி. அவங்கெல்லாம் வீட்டில் இருக்கிற ஒரு சாமான் இல்லை எங்களுக்கு. வீட்டில் போய் பாருங்கள், எங்கள் வீடு அங்கே பள்ளத்தில் இருக்குது பாருங்க. ஒன்றுமே கிடையாது, ஒரு துணி கூட கிடையாது. இப்போ சேட்டு வீட்டுங்களை வேலை செய்கிற வீட்டுங்களை வந்து வாங்கின்னு வரோம் புடவை. நான் அந்த மாதிரி கை குழந்தை எதுவுமே விட்டு வரோம்.
இப்போ எல்லாத்தையுமே ஸ்கூல்ல தங்கிருங்க, ஸ்கூல்ல தங்கிருங்க. உங்களுக்கு வந்து பெட்ஷீட்டு, மெழுகுவர்த்தி, சாப்பாடு
ஒன்றுமே இல்லைங்க. யாரோ கல்யாணத்தில் போட்ட சாப்பாடு அந்த தம்பிங்க எடுத்துன்னு வந்து போடுறானுங்க. பட்னியாக இருக்கிறீங்களேன்னு.
இவருக்கு இப்போ சாப்பாடு இல்லையா?
சாப்பாடே இல்லை. அந்த பிஸ்கட் எடுத்து ஊத்துறேன், பிஸ்கட் எடுத்து ஊத்துறேன் நான்.
அந்த ஒரு வேளை ரெண்டு வேளை தான்.
இந்த பிள்ளைங்க படி, இதே ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க தான் இதெல்லாம். இந்த பாருங்க, அந்த கல்யாண சாப்பாடு எடுங்க, அந்த கல்யாண சாப்பாடு எடுங்க, கிட்ட போயிட்டு எடுங்க. கல்யாண சாப்பாடு பாருங்க.
இப்போதான் வந்து சாப்பாடு 3 நாள் கழிச்சு இப்போதான்
இந்த கல்யாண சாப்பாடு எடுத்து சாப்பிட்றோம். யாரோ ஒரு புண்ணியம் ஏதோ ஃப்ரெண்டுங்க போயிட்டு எடுத்துன்னு வந்தாங்க, எடுத்துன்னு வந்து சாப்பிட்றோம் நாங்கள். இந்த மாதிரி இந்த ஒரு அடி தரையில் பார்த்து கிடைக்கிறோம், அனுபவிச்சு கிடைக்கிறோம்.
என் பேர் வந்து வித்யா. இங்கே வந்து
இது எந்த ஏரியாம்மா இது?
இது வந்து புளியாந்தோப்பு.
அப்படியா? உங்க வீட்டில் தண்ணி எவ்வளோ இருந்தது? தண்ணி
இவ்வளோ இருக்கு எங்கள் வீட்டில் தண்ணி.
எப்போ ஸ்கூலுக்கு வந்தீங்க?
முந்தா நேற்று வந்தோம். இங்கே வந்து தண்ணினால வரவே முடியல.
சாப்பாடு
சாப்பாடெல்லாம் வரவே மாட்டேங்குது. எப்போனா ஒரு வாட்டி வந்து வந்து போகுது, அப்பப்போ வர மாட்டேங்குது. தண்ணி வேற ஃபுல்லாக இருக்கா, பாத்ரூம் போகிறதுக்கு கூட லைட் இல்லை, இதுவாக இருக்குது. தண்ணி நிறைய இருக்குது அங்கே கூட.
புரியுதாப்பா? உங்கள் வீட்டில் தண்ணி இருந்ததா?
நிறைய இருக்குது தண்ணி.
எந்த அளவு வந்தது தண்ணி?
இது இருக்கும்
இது வரைக்கும். எப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்தீங்க?
4ஆம் தேதி தான்.
ஓ, உங்களுக்கு எப்படி இங்கே தங்குறதுக்கு இருந்தால் சாப்பாடு கீப்பாடுலாம் வந்துச்சா?
சாப்பாடு வரல, தூங்குறதுக்கு இடம் இருக்கு. சாப்பாடு தண்ணி இதெல்லாம் வரல. யூரின் போகலான்னு பார்த்தாலும் அங்கே பாத்ரூம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அதனால எதுவும் பண்ண முடியல. சாப்பாடும் வரல. 2-3 நாளாக பட்னியாக தான் இருக்கிறோம். அந்த அந்த போலீஸ்காரங்க தான் வந்தாங்க, மேடம் வந்து கொடுத்தாங்க, அதுதான் சாப்பிட்டோம்.
அப்போ இப்போ கவர்மெண்ட் வந்து யாராச்சும் அதிகாரிகளை வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேணுமா, ஏதாவது இப்போ பெட்ஷீட்டு, மெழுகுபத்தி, ரொட்டி அந்த மாதிரி கொடுத்தாங்களா?
அதெல்லாம் எதுவும் கொடுக்கல.
கொடுக்கவே இல்லை. பாத்ரூம் போகிறது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஃபெசிலிட்டி ஸ்கூல்ல இருக்கா?
இல்லை.
இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை.
இல்லைண்ணா.
தண்ணி ஏதாவது, தண்ணி எல்லாம் இங்கே இருக்கு? அந்த மாதிரி தண்ணியில ஏதாவது இருக்கா?
தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை.
தண்ணியெல்லாம் வரல.
சரிங்கம்மா. இப்போ நீங்கள் என்ன அதாவது உங்க வேற யாராவது உங்களுக்கு கொடுக்குற ஏதாவது வந்திருக்கா? இது வரைக்கும் யாருமே இதுவரை வரவே இல்லை,
எதுவும் வரல. கட்சிக்காரும் வரல, எம்எல்ஏல யாருமே வரல.
யாருமே வரல.
ஆஹா, யாருன்னா பாவத்தை பார்த்து அவங்களால முடிஞ்சது தான் கொடுக்குறாங்க, வேற யாரும் வரல.
இப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு யார் கொடுத்தாது?
அது எங்கேயோ வந்தாங்க.
நான் இருந்தா பேசிட்டு இருக்கிறேண்ணா. ம் ம்
அது எங்கேயும் சத்தத்துல இருந்து கொடுத்தாங்களாம், அதுதான் சாப்பிட்டோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பாக்கியம்.
ம். இந்த புயலின் காரணமாக சென்னை முழுவதுமே வெள்ளக்காடாக இருக்கிறது. குறிப்பாக தண்ணீரை வெளியேற்றுவதற்காக அரசு முழுவீச்சு செயல்பட்டு வந்தாலும் கூட குறிப்பாக இந்த வட சென்னையை முழுமையாக அதிகாரிகளை புறக்கணித்து விட்டார்களா ஒரு கேள்வி நமக்கு எழுது. அது போன்ற சூழல் தான் இருக்குது. நம்ம கூடிய பகுதி புளியந்தோப்புல தான் இருக்கிறோம். இங்க வந்து குறிப்பாக தமிழக முதல்வர் வந்துட்டு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு ஐஏஎஸ் நியமிச்சு தான் சொன்னாங்க. ஆனால் இங்க இருக்க மக்கள் தெரிவிச்சாங்க இது வரைக்கும் யாருமே வரவே இல்லைன்னு குற்றச்சாட்டை நம்மகிட்ட வச்சாங்க. பார்க்க முடிஞ்சுது. மக்கள் நேரடியாக இந்த களத்துக்கு வட சென்னையில் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் நீங்க தண்ணீர் பார்க்க முடியும். குறிப்பா தண்ணி கலர் பார்த்தீங்கன்னா கருகருன்னு குறிப்பா கழிவு நீரோட கலந்து வரக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. மக்கள் இதில் தான் நடந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ராஜா தோட்டம் ஒன்னே தெருக்கு வாங்கண்ணா, அப்ப தெரியும் பாரு.
ஒவ்வொரு வீட்டுல இங்க பார்த்தா மார்பளவு தண்ணி. அது சென்னை முழுதுமே இது போன்ற சூழல் தான் இருக்குது. அதாவது ஒரு ராட்சச இயந்திரம் மூலமாக தண்ணீரை வெளியேற்றதுக்கு கடந்த முறை கூட முயற்சி பண்ணா இந்த முறை இங்க ஒரு இயந்திரம் கூடி வரவில்லைன்னு குற்றச்சாட்டு இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட எங்க வீட்டுல தண்ணி இருக்கு, பக்கத்துல இங்க ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூல்ல நம்ம நேரடியாக பயணம் போனோம். இந்த ஸ்கூல்ல வந்து தங்க வச்சிருக்க சொன்னாங்க. இந்த ஸ்கூல்ல போய் பார்த்ததுக்கு ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு மெழுகுபத்தி, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு ரொட்டி இது வரைக்கும் எதுவுமே வரவே இல்லை. அதிகாரி வரவே இல்லை. ஒரு சமூக நல கூட்டத்திலிருந்து வரக்கூடிய உணவு கூட எங்களுக்கு வரவே இல்லைன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. படிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. இங்க கழிவறையை நேரடியாக நம்ம பார்த்தோம். அந்த கழிவறையில பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கழிவறை சுகாதாரமற்ற நிலையில இருக்குது. தண்ணி வரல. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அரசு துரிதமாக செயல்பட்டு குறிப்பா இந்த வடசென்னை புளியந்தோப்பா இருக்கட்டும், திருவிக்க நகராக இருக்கட்டும், பட்டாளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேரடியாக இன்னும் ஒரு தாழ்வான பகுதி, நிறைய தாழ்வான பகுதியில் போய் சென்று மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க வேண்டும் சொல்றோம். அதுவும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்க மக்களே என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கான தீர்வை இவங்க தேடிக்கிறாங்க. குறிப்பா இப்ப இந்த போட்டு பார்க்க முடியும். இந்த போட்டு வந்து இவங்க மக்களே என்ன பண்றாங்கன்னா இந்த மக்களே இந்த போட்ல வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போட்ல வந்து உதவி பண்ணி அவங்களுக்கு இது வெளியேற்றதுக்கான எல்லா வழியும் பண்ணிட்டு மக்களே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அரசு சார்ந்து ஏதாச்சும் வந்தாங்களாட்டா யாருமே வரல. மக்கள் தான் அவங்களுக்கு தானே அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க போட்டை கொண்டு வந்து இங்க இருக்க மக்களை கொண்டு போறதுக்கான வழியை பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணீரை வெளியேற்றதுக்கு ராட்சச மோட்டர் இல்லாம இருந்தாலும் கூட குழியை நோண்டி அவங்க என்ன பண்றாங்கன்னா தண்ணீரை வெளியேற்றி இருக்காங்க. நாம வரோம் இந்த ஏரியாக்குள்ள வரும்போது தான் ஒரு டெட் பாடியை கொண்டு போறாங்க. காரணம் என்ன கேட்டா ஒரு பெரியவர் வந்து இந்த தண்ணியில விழுந்து இறந்துட்டாரு. அவர் உடலை எடுக்க ஆள் இல்லாம நாங்க எடுத்து வச்சு இன்னைக்கு காலையில என்ன பண்றோம்னா தாசில்தார் வந்து உத்தரவு கொடுத்த பிறகுதான் அந்த பாடியை மீன்பாடி வண்டியில கொண்டு போனோம். இது போன்ற சூழல் தான் இங்க இருக்கு. எங்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா அரசு வட சென்னையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேணும்னு கோரிக்கை கேட்கறாங்க. தயவுசெய்து வாங்க, அதிகாரி வந்துட்டு இந்த பகுதியில் முழுமையாக கண்காணிக்கணும்.
சொல்லக்கூடிய சூழலை நம்மால பார்க்க முடியுது. ஜீ தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கோபி, PCR சிவாவுடன் செய்தியாளர் நௌஷாத்.
அட காசு கொடுக்கறதுக்கு அப்பெல்லாம் தண்ணி கிளீன் பண்றதா?